ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி நடந்தது உங்களுக்கு தெரியுங்க. அந்த விதத்தில் இந்த குரு பெயர்ச்சி இந்த புத்தாண்டில் நடந்திருக்கு, குரோதி ஆண்டில். இந்த அமைப்பின் அடிப்படையில் குரு அதை தருவார், இதை தருவார். அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நகைக்கு காரக கிரகம், பொன் பொருளை வாரி வழங்கக்கூடிய ஒரு யோக காரக கிரகம் குரு பகவான். அவர் ஒரு நல்ல இடங்கள்ல அமர்ந்தார் அப்படின்னு சொன்னால் வீடு வாசல், வண்டி வாகனம், பொன் பொருள்னு எல்லாவற்றையும் வழங்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கே பாக்கியாதிபதி, அனைத்து பாக்கியங்களையும் கொடுக்க வல்ல கிரகம் அவர். அப்படி இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்குள்ளாக வந்திருக்கின்ற இந்த குரு பொன் பொருள் யோகத்தை, வீடு கட்டுற யோகத்தை, வாகன யோகத்தை எந்த ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போறார்? நல்லா புரிஞ்சுக்கணும். 12 ராசி நேயர்களுக்கும் கொடுப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. தசாபுக்தி நல்லா நடந்ததுன்னா. ஆனால் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு முதன்மையாக கொடுப்பார், சற்று அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட். அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் முதல் அமைப்பாக மேஷம். மேச ராசி நேயர்களுக்கு பொன்பொருள் சேர்க்கையை அள்ளி கொடுக்கின்ற குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. அதனை அடுத்ததாக விருச்சக ராசி நேயர்களுக்கு வாகன சுகம், சொத்து சுகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. அதனை அடுத்ததாக கன்னி ராசினியர்கள் பூர்வீக சொத்து, பூர்வீகத்திலிருந்து வர வேண்டிய வீடு, இந்த மாதிரியான அமைப்புகளில் சொத்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. ஓவராலாக இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே வண்டி வாகன பொன்பொருள் சுகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகின்றது. சரிங்க, இது மட்டும்தான் தருவாரா? கல்வியை தரமாட்டாரா? கல்யாணத்தை தரமாட்டாரா? வேற எதுவும் பெருசாக தரமாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் சிலவற்றை கொடுப்பார். அவர் என்னென்னலாம் கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் விரிவாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேச ராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையானவர்கள், தைரியமானவர்கள், அது மட்டும் இல்லாமல் உண்மைக்கு ஒரு பாத்திரமாக விளங்கக்கூடிய மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் வழங்குகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம் என்று சொன்னால் அதில் மிகையே கிடையாதுங்க. முதல்ல நம்ம ஒரு சுப அமைப்பாக உத்தியோக அமைப்புகளை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது நாள் வரையிலும் வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாமல் தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடித்த பதவிகளை அடைவது, இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டம். உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து வந்த கசப்புக்கள் அல்லது நம்மளுடைய உயர் அதிகாரிகளோடு அல்லது தொழில் செய்கின்ற இடங்களில் முதலாளிகளோடு இருந்து வந்த கசப்புக்கள் அனைத்தும் குறைந்து அற்புதமான முறையில் ஒரு நகர்வு இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடித்த இடங்களுக்கு இடமாற்றங்கள் என எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ உத்தியோகம் சார்ந்து அதிலெல்லாம் நல்ல மேன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ, கடல் தாண்டி வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் ஒரு அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைகின்றது. ஆக வெளியிட முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகளையும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றமான ஆண்டாக இவ்வாண்டு உங்களுக்கு அமைகின்றது. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழிலை ஆரம்பிச்சுங்க, ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் பெரிதாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு நகரில் பெருசாக லாபம் பார்க்க முடியல அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். தொழிலில் நல்ல ஏற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது மிக கடுமையான உழைப்பை போட்டு மிக நல்ல முதலீடுகளை போட்டு வருடங்கள் கடந்தும் லாபங்களை ஈட்ட முடியவில்லை என மனசங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபங்களை காணக்கூடிய நாள். உங்களுடைய தொழில் நல்ல நிலை பெறக்கூடிய நாள். தொழில் வளர்ச்சி மிக அற்புதமாக அமையும். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழையுங்கள், கடுமையாக உழையுங்கள். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் உடன் செல்லுமாயின் உங்கள் வெற்றியை எவராலும் தடுக்க இயலாது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது என்பதனை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்ததா திருமணம். வேலைலாம் கிடைச்சிருச்சுங்க பிள்ளைக்கு, கல்யாணத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் தான் இன்னும் கைகூடி வரலை. அது ஆண் பெண்ணாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றங்களையும் நல்ல மேன்மைகளையும் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டம் திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஏதேனும் ஒரு காரணத்தினால முதல் மணம் தொந்தரவானவர்களுக்கு கூட மறுமணத்திற்கான வாய்ப்புகள் 11ஆம் இடம் வலுப்பெற்ற காரணத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக திருமணம், மறுமணம் இருமணத்திற்கும் இக்காலகட்டம் சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்கும் இது ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள். ஏற்கனவே கல்யாணமாகி தாமதமாகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். குடும்ப வழக்குகள், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை கோர்ட்டில் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவி சண்டை சச்சரவாக போய்கிட்டு இருக்கு, அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து குடும்ப பஞ்சாயத்துக்கள் எல்லாம் குறைந்து அப்படியே ஒரு நன்னிலை பெறுகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் மேசராசி நேயர்களுக்கு வேலை, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம்னு வாழ்வின் அடிப்படை 4 ஆதாரங்களும் இவ்வாண்டு குருவின் திருவருளாலும் இப்புத்தாண்டின் பெரு அருளாலும் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும்.
அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நல ரீதியாக அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு, ஹெல்த் ரிலேட்டடாக இந்த தொந்தரவு இருக்குது, உடல் நல தொந்தரவு அது இருக்குது, மருத்துவ செலவுகளே அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகளை எல்லாம் கடந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம். பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஹெல்த் தேறி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலம் இக்காலம். அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக மிக கடுமையான பின்னடைவில் இருந்தவங்களுக்கு, கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து கொண்டிருந்தவங்களுக்கு, நான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என சொல்லுகின்றார்கள். நான் எல்லா கடலும் ஓடி தேடுறேன், ஆனால் எதையும் நான் சேர்த்து தான் வைக்க முடியல, விரயம் ஆகிக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். யாரெல்லாம் கடன் தொந்தரவுகளில் ஆழ்ந்து பிரச்சனையாகி இருந்தீர்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து கடன் தொந்தரவுகள் தீருகின்ற காலகட்டம். கடனை வாங்கிட்டு இவங்ககிட்ட படுற பாடு இருக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் உறுதியாக குறையக்கூடிய ஒரு நற்காலகட்டமாக அமைகின்றது. அந்த விதத்திலே எனதருமை நண்பர்களே, இக்காலகட்டம் பொருளாதாரத்தில் நன்மையையும் கடன் தொந்தரவுகளை தீர்க்கின்ற ஒரு அமைப்பாகவும் உங்களுக்கு அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, ஒரு சில இடத்தை தவிர மற்ற பெரும்பான்மையான இடங்கள்ல உங்களுக்கு நற்பலன் தாங்க. அதிலும் குறிப்பாக சரியில்லாத ஒரு இடத்துல இருந்து குரு பகவான் ஒரு நல்ல இடத்திற்கு பயிற்சியாகின்றார். இது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுவும் படித்த படிப்புக்கான வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச இடத்துல வேலை அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். என்ன உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால இருந்து வந்த பிரச்சனை, யாராவது நம்மளை சுரண்டி வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காங்க, எதிரி தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். ஆக உத்தியோகம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்பு இந்த ஆண்டில் உண்டு. ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, உத்தியோகம் சார்ந்து நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த விதத்தில் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். தொழில் அமைப்புகளை சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, தொழிலில் நல்ல ஒரு ப்ரக்ரஸ் இருக்கும் அந்த காலகட்டம். அந்த முன்னேற்றம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. அதாவது உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற தொழில் வளர்ச்சி கிடைக்கும், நேம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த காலகட்டம் தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அதி உன்னத காலம்.
தாராளமாக முயற்சிக்கலாம். உழைங்க, கடுமையாக உழைங்க. எக்காலகட்டத்தில் உழைக்கலைன்னா எக்காலகட்டத்தில் நீங்கள் உழைக்க போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கிடுங்க. அப்படி நீங்கள் உழைச்சிட்டீங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடலாம். கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குது. இது 20% தான் பலம். இந்த 20% உட்பட்டு நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகமும் கூட சேர்ந்துருச்சு, டாப் ஆயிரும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் உயிர் நாடி. அது இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விதத்தில் சுய ஜாதகமும் வலுத்து தசாபுக்தி போயிடுச்சுன்னா சூப்பர். அந்த விதத்தில் தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது. தொழிலை விரிவு செய்வது, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவது, தொழிலில் நல்ல லாபங்களை பெறுவது, தொழிலில் இருந்து அந்த போட்டிகளை வெல்லுவதுன்னு சகலத்திலும் ஏற்றம் இந்த ஆண்டில் உண்டு. அதேபோல் நல்ல மதிப்பு மரியாதை பெறுவது, சமூகத்தில் நல்ல உயர்ந்த அந்தஸ்துகளை பெறுவது, இவற்றுக்கும் சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக திருமணம். திருமண முயற்சிகள்லாம் அற்புதமாக அமையும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதில் என்னென்னா, 7ஆம் இடத்துல ராகு பகவானும் உங்களுடைய ராசியில் கேது பகவானும் அமரப்பெற்றிருக்கின்றார்கள். அந்த ப்ராசஸை தான் கொஞ்சம் சிரமப்படுத்துவாங்க. என்னென்னா, ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு 4 பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் செருப்பு தேய தேட வேண்டியதாக இருக்கும். அந்த பிரச்சனை தானே தவிர அதுக்கு பிறகு கல்யாண வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் கல்யாண அமைப்புகளை முடிச்சு கொடுத்துருவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். ஆனால் மன வாழ்க்கைன்னு வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான இடமே இந்த மன வாழ்க்கை தான். மன வாழ்க்கையில் அடிக்கடி தொந்தரவு, தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி மன வாழ்க்கையில் எதையாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு அமைவதனால் நிதானிச்சிருக்கணும், விட்டு கொடுத்து போக பழகிக்கணும். பொருளாதார ரீதியாக பெரிதாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத குடும்ப வாழ்க்கையில் கம்பைண்டாக சேர்ந்து வச்சுட்டிங்கன்னா தொந்தரவாக போயிடும். ஆக மன வாழ்க்கையில் தாங்க பிரச்சனை, மன வாழ்க்கையில் தான் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதில் மட்டும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா போதும். அதனை அடுத்ததாக ரெண்டு பேர் நல்லா ஓடிக்கிட்டு இருக்க வண்டி அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் தொந்தரவு ஏற்படும். ஆக வாழ்க்கை துணையின் உடல்நிலையை பார்த்துக்கிடணும், சரிங்களா? இந்த மன வாழ்க்கை ஒன்று மட்டும்தாங்க இந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், என்ன வேணால் போட்டுக்குங்க, அது மட்டும்தான். மற்றபடி வேற எங்கேயும் பயப்பட வேண்டாம். சரி, அதனை அடுத்ததாக குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஏற்கனவே மருத்துவம்லாம் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது கை கொடுக்கும், அதன் துணையாலும் நன்றான ஒரு ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் ஏற்றம். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் பிள்ளைக்கு உடம்பு முடியல அப்படின்னு என்னெல்லாம் நினச்சி நீங்கள் சிரமப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ அந்த சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இக்காலகட்டம் எதிலும் சற்று நிதானமானதாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வருமானம் உண்டு, கையில் 4 காசு புழக்கம் பார்க்கக்கூடிய காலகட்டம், நல்ல சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம்னு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அந்த விதத்திலே பொருளாதார வாழ்க்கை சிறப்பு. எங்கேயாவது கொடுத்த பணம் வராமல் இருந்தது, இப்போ போய் கேளுங்க வரும். இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தது, அந்த கடனெல்லாம் அடைச்சி முடிச்சு விட்டுருவீங்க ஆல்மோஸ்ட். ஆக பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறைகின்ற ஒரு காலகட்டம், சேமிப்புகள் அதிகப்படுகின்ற காலகட்டம், 4 காசு நம்ம கையில் நிற்க வைக்கிறதுக்கான தக்க வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் நல்லவர்கள். என்ன ஒன்று, கொஞ்சம் மனபலம் அப்பப்போ குறைஞ்சி போயிடும். அதனால் உங்களை நீங்களே நெகட்டிவாக நினச்சிக்கிடுவீங்க. அந்த ஒரு எண்ணத்தை தூக்கி தூர வீசிடுங்க நண்பர்களே. நம்மளால் முடியாது, நம்மெல்லாம் பாவம், நம்மெல்லாம் பிறந்ததே பயனில்லை, விருச்சிக ராசிலே பிறக்கக்கூடாது, இந்த மாதிரியான எண்ணங்களை தூக்கி நீங்கள் வெளியில் வீசிட்டீங்கன்னா உங்களைப் போல் ஒரு வெற்றியாளர்கள் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதை மெய்ப்பிக்கும் விதமாக 11இலே உங்களுக்கு கேது பகவான் 7ஆம் இடத்திலே அமர்ந்து ராசியை குரு பார்க்கிற ஒரு நிலை, அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அர்த்தாஷ்டம சனி வீரியம் குறையும், கவலைப்படாதீங்க. இன்னும் அடுத்த வருடம் இன்னுமே குறைஞ்சிரும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அனைத்திலும் சிறப்பு. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். வயது 30 ஆயிடுச்சு, 30 ப்ளஸ் ஆச்சு, 35 ப்ளஸ் ஆச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அந்த மன வாழ்க்கை இனிதே அமைகின்ற அற்புத காலம் இது. அப்போ திருமண அமைப்புகள் கைகூடி வரும், ஒரு நல்ல ஏற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அமைப்புகளுக்கு சிறப்பு. ஏற்கனவே மறுமணத்திற்காக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறவங்களுக்கும் மறுமண அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஒரு சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டம், அதற்கும் சிறப்பு. ஆக திருமணம், மறுமணம் இருமணத்திற்கும் இக்காலகட்டம் மேன்மை. ஏற்கனவே மன வாழ்க்கையில் 1008 பஞ்சாயத்து சார் ஓடிட்டு இருக்குங்க சார், 1 இல்லை 2 இல்லை, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருந்தது, மன வாழ்க்கை பிரிவினை வரைக்கும் போயிடுச்சு. இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தவங்க கூட ஒன்று விலகி அடுத்தடுத்த திருமணத்தை நோக்கி பயணப்பட்டுரும், ரிசல்ட் கிடச்சிரும். அப்படி இல்லையா மீண்டும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடும். ஏதேனும் ஒரு விதத்தில் வாழ்க்கையில் இருந்து வந்த பின்னடைவுகள் விலகி ஒரு நல்ல வழிகாண்பிக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது.
அதை நம்ம மனதில் நல்லா உள் வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் மன வாழ்க்கை சிறப்பு, மன வாழ்க்கையும் அமையும். முதல் விஷயம். ரெண்டாவது, வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த காலம். நல்ல வேலை வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில். தாராளமாக முயற்சியுங்கள். யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த முயற்சிகளின் பலனாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்கிற மாதிரி வேலை கிடைக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒர்க் கொஞ்சம் ப்ரெஷராக நகரும். பத்தை சனி பார்ப்பதா ப்ரெஷரோடு நகரும், அவ்வளோதான். கொஞ்சம் சிரமப்படுங்க, பரவாயில்ல. ஏன்? லாபம் கிடைக்கும். இங்கே பாருங்க, வேலை தான் உங்களுக்கு தொந்தரவு பண்ணும், வருமானம் அதற்கு நிகராக நன்றாக வரும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? உடன் வேலை செய்பவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க சின்ன சின்னதாக, அல்லது நம்ம வேலையே எல்லா வேலையும் போட்டு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அந்த டேபிளில் ஆள் இல்லை, இந்த டேபிளில் ஆள் இல்லை, சரி இல்லை அதுக்கு என்ன பண்ணுங்கிறீங்க, கொஞ்சம் இந்த வேலையை மட்டும் சேர்த்து பார்த்துட்டு போயிருன்னு கொடுப்பாங்க. வேறு வழி இல்லாமல் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் அந்த அமைப்புகள் அதிகரிக்குமே தவிர பெரிதாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருமானம் நன்றாக தான் வரும். சரிங்களா? அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல் உத்தியோகத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிடித்த இடத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, பிடித்த இடத்துக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, பிடித்த இடத்துக்கு நல்ல டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறது. இதெல்லாம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. ஆக உத்தியோகம் மேன்மை. தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒரு புறம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வருமானத்தை குவிக்கின்ற, லாபத்தை குவிக்கின்ற காலகட்டம் இது. ஆக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபங்கள் நன்முறையில் அமைகின்ற அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக லாபங்கள் தொழிலில் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். தொழிலில் போடப்பட்ட முதலீடுகள் ஓரளவுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கிற தொழிலை சின்ன சின்னதாக வழக்கமாக போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பெரிதாக விரிவுபடுத்தாதீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேருந்து வர்ற லாபத்தை எடுத்து போடுங்க, கடன் வாங்கி போடாதீங்க. சரிங்களா? முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுட்டீங்கன்னா போதும், நல்ல நகர்வு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மந்தமாக போய்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ சூடு பிடிச்சி வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது அந்த விதத்தில் நல்லது. சரிங்களா? ஓகே. குழந்தை பாக்கியம். யாரெல்லாம் புத்திர பாக்கியத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த ஒரு அமைப்பு நீங்கள் பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக யாராவது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த மருத்துவத்தின் பலனாக ஒரு நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஏற்றங்கள் உங்களுக்கு நல்ல முறையிலே பயனளிக்கும் அப்படிங்கிறது அந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தவங்க, விந்தணு பிரச்சனை இருந்தவங்க அனைவருக்கும் மருத்துவத்தின் பலனால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஒரு முறை அதுக்கு முன்னுக்கு போயிட்டு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுருங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வ ஆற்றலால் மீண்டும் எளிமையான முறையில் கூட குழந்தை கிடைக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ அல்லது மருத்துவத்துக்கு பிறகோ புத்திரபாக்கியம் சொல்லக்கூடிய வம்ச விருத்தியை கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? பொருளாதார ரீதியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, கடன் அமைப்புகளே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தோம்ங்க. பொருளாதார ரீதியாக ஒன்றும் பெருசாக உயர முடியலைங்க. இந்த மாதிரியான தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரிதாக பொருளாதார ரீதியாக சஃபர் ஆக மாட்டீங்க, பயப்படாதீங்க. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய காலகட்டமாக, லாபங்களை சம்பாதிக்கக்கூடியது ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.